கோவிலுக்கு போகும்போதெல்லாம் யோசிக்கிற விஷயம் வந்து ஒன்று தான். இப்போ நார்மலாக நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா, இதுவரைய நான் வந்துட்டு இந்த ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லிட்டு ஒரு க்யூ போகும். 50 ரூபா டிக்கெட், 100 ரூபா டிக்கெட், 200 ரூபா டிக்கெட்டுன்னு போட்டிருப்பாங்க. எல்லா கோவில்லையுமே அதை பண்ணுவாங்க. பெரிய கோவில்லலாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதுவரைய நான் எப்போவுமே அந்த மாதிரி போனது கிடையாது. எக்ஸ்ட்ரீம் லெவலில் டயர்டாக இருந்து எங்கேயோ வெளியூருக்கு போய் அப்படியே போய் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட அந்த க்யூவில் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நின்று சாமி கும்பிடணும்னு அந்த க்யூவில் நின்று தான் சாமி கும்பிட்ருக்கேனே தவிர அந்த ஸ்பெஷல் தரிசனத்துக்கெலாம் நான் போனதே கிடையாது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, இப்போ ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காங்க, அவங்களால க்யூவில் நிற்க முடியாது, அவங்களால நார்மலாக வர முடியாது, ஏதோ ஒரு ஃபேமஸான ஒரு பர்சனாக இருக்காங்கன்னா பரவாயில்ல, சரி அவங்களால நார்மல் லைனில் வர முடியாது, அது வந்து அவங்களுக்கும் பிரச்சனை மற்றவங்களுக்கும் பிரச்சனைங்கிறதுனால அவங்க வந்து ஸ்பெஷலாக போகலாம். பட் நிறைய பேர் வந்து சாதாரண மக்களே வந்து இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகாத சாதாரண மனுஷங்களே வந்துட்டு அந்த ஸ்பெஷல் தரிசனத்துக்கு போகும்போதெல்லாம் எனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சாமி கும்பிட வரதே வந்துட்டு அந்த கடவுளை வந்து நீங்கள் ஏதோ ஒரு விதத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக வருவீங்க, கடவுளுக்கு நன்றி சொல்கிறதுக்காக வருவீங்க, இல்லை கடவுள்கிட்ட ஏதோ வேண்டுதலுக்காக வருவீங்க, இல்லை சும்மாவே கடவுளை பார்க்கணும் போல் இருக்கும் அதுக்காக வருவீங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட காரணம் இருக்குது சாமி பார்க்க வரத்துக்கு. அது மாதிரி சாமியை பார்க்க வரும்போது கூட அந்த நின்று சாமி கும்பிட முடியாத அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா அப்போ ஏன் நீங்கள் கோவிலுக்கு வரீங்கன்றது எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். அந்த மாதிரி போகிறவங்கள பார்க்கும்போது ஏன் உங்களால் இப்போ வயசானவங்கன்னா பரவாயில்ல, சரி ஓகே முடியாது அவங்களால நிற்க முடியாதுன்னா பரவாயில்ல, ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காங்க அவங்களால நிற்கிறதுக்கு, அவங்க நிற்கணும்னு நினச்சாலும் நிற்க முடியாது, அது வந்து அடுத்தவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும் அவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகுன்றதுனால அது வந்து ஓகே, அது கூட ஓகே. ஆனால் நார்மலாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கூட ஏன் அந்த மாதிரி அந்த ஒரு இதில் போகிறீங்க, அந்த ஒரு டிக்கெட் வாங்கிட்டு உடனே போய் சாமியை பார்த்துட்டு, எனக்கு தெரியல அவங்களுக்குலாம் அது தோணுமா, அந்த விஷயம் தோணுமா தோணாதா, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்ற விஷயம் வந்துட்டு எனக்கு நிறைய டைம் நான் யோசிச்சிருக்கேன். என்னடா இது, அந்த கடவுளை பார்க்க ஒரு சைடு வந்து அந்த கடவுளோட சன்னதியில் அந்த கடவுளை பார்க்கறதுக்கே காசு வாங்கி கடவுளை பார்க்க விட்ற மனுஷங்களை நினச்சி ஒரு சைடு வந்து சிரிப்பு தான் வந்திருக்குது. அந்த கடவுளே யோசிப்பார், என்னோட சன்னதியில் என்னை பார்க்க வரவங்களுக்கே நீங்கள் காசு கொடுத்து தரிசனம் பண்ணுற மாதிரி என்னோடதுல என்னை வச்சு சம்பாதிக்கிறீங்களாடா அப்படின்ற மாதிரி அந்த கடவுளே யோசிப்பாருன்னு தான் நான் ஒரு பக்கம் யோசிப்பேன். அந்த மாதிரி எல்லா கோவில்லையும் அந்த மாதிரி காசு வச்சு அந்த மாதிரி விடுறதில்ல, அதெல்லாம் பார்க்கும்போது நான் அதை தான் யோசிப்பேன். அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, ஆனால் அதுக்கு போகிறதுக்கும் ஆள் இருக்காங்களே. இப்போது வரவங்க என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து அந்த மைண்டடு தான் இருக்காங்க, ஓகே.
அவங்க அந்த ஏதோ ஒரு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, பண்ணுறாங்க, ஓகே. அதுக்கு என்ன ரீசன்னாலும் இருக்கலாம். அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அது என்ன ரீசன்னாலும் இருக்கலாம். ஒருவேளை கோவிலுக்கு அந்த பணத்தை செலவு பண்ணுறோன்னு சம்பாதிக்கலாம், இல்லை சம்திங் ஏதோ ஒரு ரீசன், என்ன ரீசனோ அது வந்து அவங்கள நான் தப்பு சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த ஒரு விஷயம் தப்பு தான். இந்த கடவுளோட சன்னதியிலேருந்து கடவுளை பார்க்கறதுக்கே காசு வாங்கிட்டு விட்றது வந்துட்டு அது வந்து தப்பான விஷயம்தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்னென்னா, கோவிலுக்கு வரவங்க வந்து அந்த கடவுள்ன்ற ஒரு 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 சக்தியை வந்து பார்க்குறதுக்கு தான் வராங்க. நம்மளையும் மீறின ஒரு சக்தி அது. அதை போய் நம்ம பார்க்கணுன்றதுக்காக தான் வருவாங்க. அப்படி வந்து அங்கேயே வந்து உங்களோட பணத்தை, என்கிட்ட பணம் இருக்குது, நான் வந்து உன்னை ஈஸியாக பார்த்துருவேன் அப்படின்றது வந்துட்டு அது அவங்களுக்கே தோணாதான்ற விஷயம் வந்துட்டு எனக்கு அடிக்கடி தோணும். அந்த மாதிரி போகிறவங்கள பார்க்கும்போது எனக்கு அவங்கக்கிட்ட அதை தான் சொல்லணும்னு தோணும். நான் காசு வச்சுருக்கேன், நான் காசு கொடுத்து உன்னை வந்து ஈஸியாக நான் பார்த்துட்டு போயிடுவேன். என்னால் க்யூலெலாம் உன்னை பார்க்கலாம் என்னால் நிற்க முடியாது. எனக்கு கால் வலி எடுத்து, எனக்கு உடம்பு வலி எடுத்து, என்னாலலாம் நின்றுலாம் உன்னை பார்க்க முடியாது. நான் பாட்டுக்கு ஈஸியாக வருவேன், ஈஸியாக பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், ஏன்னா என்கிட்ட காசு இருக்குது அப்படின்ற மாதிரி பண்ணுறீங்களே, அப்போ எதுக்கு நீங்கள் கோவிலுக்கு வரீங்க? அந்த கடவுளை அந்த பொறுமையாக நின்று அந்த ஒரு திருப்தியோட அதை பார்த்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு முடியல. அந்த மாதிரி அவசர அவசரமாக அந்த மாதிரி ஈஸியாக பண்ணிவிட்டு ஈஸியாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி போகிறது வந்து ரொம்ப என்னடா இது இப்படிலாம் பண்ணுறாங்க, இவங்க யோசிப்பாங்களா மாட்டாங்களா, எதுக்கு வராங்க? அந்த கோவிலுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடுமே அந்த இடத்துல. அவங்க சாமி கும்பிட வராங்கன்னா அந்த க்யூவில் நின்று பார்க்குறது தான் அந்த கடவுளுக்கும் நம்ம கொடுக்குற மரியாதை, நம்மளோட ஆத்மார்த்தமான அன்பு அதுதான். அதை விட்டுட்டு ஒரு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு உடனே போய் பார்த்துட்டு போகிறதுன்றது வந்துட்டு அது எந்த விதத்தில் ஒரு பக்தி ஒரு அன்போட வெளிப்பாடுன்றது எனக்கு தெரில. அந்த கடவுளே மதிக்காத மாதிரி தான் அது. கடவுள் சன்னதியில் எல்லாருமே பொது தான். அவரை பொறுத்தவரை எல்லாருமே மனுஷங்க தான். நமக்குள்ளே தான் ஏற்றத்தாழ்வு இருக்குது. அந்த கோவிலில் இருக்கிறவங்களுக்குள்ளே தான் ஏற்றத்தாழ்வு இருக்கே தவிர கோவிலில் இருக்க கடவுள்கிட்ட ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லாருமே மனுஷங்க தான். அவரை பொறுத்தவரை எல்லாருமே ஒன்று தான். அதனால ஏன் நீங்கள் மட்டும் ஒரு ஸ்பெஷலாக அந்த மாதிரி போய் பார்க்குறீங்க? அதை கடவுள் விரும்பவும் மாட்டார். எந்த கடவுளும் அதை விரும்ப மாட்டார். அந்த ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு நிறைய டைம் தோணியிருக்கு. அந்த மாதிரி போகிறவங்க கிட்ட அவங்க யோசிப்பாங்களா மாட்டாங்களா? ஏன் இப்போது ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காங்க, அவங்களால போக முடியாத ஒரு சுச்சுவேஷன்னா பரவாயில்ல, வயசானவங்களா இருக்காங்க முடியல, இல்லை ஒரு ஃபேமஸான ஒரு பர்சனாக இருக்காங்க, அவங்களால நார்மல் க்யூவில் நின்று போக முடியாது, அது வந்து சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது இடைஞ்சல், அவங்களுக்கும் அது இடைஞ்சல்னா பரவாயில்ல, சரி ஓகே, அவங்க வந்து அவங்க வாய்ப்பு இல்லை அதனால அவங்க போகிறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பட் நார்மலாகவே எல்லாருமே வந்துட்டு நான் காசு வச்சுருக்கேன், நான் இப்படி போய் பார்த்துட்டு போயிடுவேன் சாமியன்ட்டு போகிறாங்களே, அந்த சாமிக்கிட்ட கூட உன்னோட அந்த காசை காட்டுற ஒரு பக்கம் உன்னோட அந்த என்கிட்ட பணம் இருக்குது நான் உன்னை ஈஸியாக பார்த்துட்டு போகிறேன்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்த காட்டுறீங்க. இன்னொன்று வந்துட்டு அந்த கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய உங்களுக்கு அந்த அந்த கடவுளுக்கு அந்த டைம் ஒதுக்க கூட உங்களுக்கு அந்த ஒரு டைமிங் இல்லையா? இப்போ ஒரு 2 மணி நேரம் க்யூவில் நிற்கிறோன்னா அந்த 2 மணி நேரம் உங்ககிட்ட இல்லையா? இப்போ அப்படி நீங்கள் என்ன வாழ்க்கையில் எதை தேடி போக போகிறீங்க? அந்த கடவுளை தரிசிக்க வந்ததே அதுக்காக தான். அப்போது அந்த ஒரு 2 மணி நேரம் கூட கடவுளுக்காக ஒதுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் அப்போது என்ன நீங்கள் இது பண்ண போகிறீங்கன்ற விஷயம் ஒன்று. இன்னொன்று வந்துட்டு என்ன சொல்கிறது, நம்ம உடம்ப வருத்தி நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம்ல, அதுதான் அந்த கடவுளுக்கு நம்ம உண்மையான பக்தியோட வெளிப்பாடு அதுதான். அந்த மாதிரி க்யூவில் நின்று நான் உன்னை பார்க்குறேன், எனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, என் உடம்பு வருத்தினே அதை யோசிக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு உண்மையான அன்போடு அந்த கடவுளை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அந்த உடம்ப வருத்தி அப்படின்ற விஷயத்தையே யோசிக்க மாட்டாங்க. என் சாமியை நான் பார்க்க போகிறேன், நான் நிற்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு விஷயந்தான், அந்த ஒரு ஆர்வம் தான் அவங்கக்கிட்ட இருக்கும். அதுதான் உண்மையான பக்தி. அதை விட்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி நான் சாதாரண மனுஷங்க கூட அந்த மாதிரி க்யூவில் நிற்க முடியாமல் அந்த மாதிரி போகிறது வந்துட்டு எனக்கு நிறைய டைம் அவங்கள பார்க்கும்போது அப்படி தான் தோணும். ஒரு சைடு எதுக்கு இந்த மாதிரி கோவிலில் ஒரு சாமி இருக்கிற இடத்துல கூட இந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து திருவண்ணாமலைக்கு சிவராத்திரி அப்போது போயிருந்தேன். அப்போ வந்து கிரிவலம் வரும்போது சுற்றி இருக்க கோவில்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது ஒரு ஒரு லிங்கம் தான், அந்த லிங்கம் இருக்கிற இடத்துல வந்து அந்த கோவிலில் அந்த திருநீர் கொடுக்குறாங்க, அந்த விபூதி. அதுக்கு வந்து ஒரு பேக்கெட்டில் வச்சு, அங்கே எந்த கவருமே கிடையாது அந்த கோவிலுக்குள்ளே, ஒரு பேக்கெட்டில் வச்சு அந்த பேக்கெட்டுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாவோ சம்திங் ஏதோ ஒரு காசு கொடுத்து அந்த பேக்கெட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பூசாரியே அங்கே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மற்றவங்க அந்த பேப்பர் எதுவும் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே சுற்றி எந்த பேப்பருமே இல்லை, பேப்பரே எதுவுமே இல்லை. விபூதி வேணும்னா அந்த காசு கொடுத்து இந்த விபூதியை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சன்னதியில் வந்து அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு 2-3 லிங்கம் இருக்கிற இடத்துல நான் அந்த மாதிரி தான் பார்த்துருந்தேன். அந்த மாதிரி காசுக்கு வந்து அந்த மாதிரி விபூதி பாக்கெட் வந்து விற்கிறது. அது வந்து வேற யாரும் பண்ணலை, அந்த கோவிலில் இருக்கிற அந்த பூஜை பண்ணுற அந்த அந்த அர்ச்சகரே தான் உட்காந்துட்டு அதை சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போல்லாம் எனக்கு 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 இவங்கள பார்த்து என்ன சொல்கிறது, இவங்கெல்லாம் வயசில் பெரியவங்க, கோவிலில் ஒரு ஒரு அர்ச்சனை பண்ணுறாங்க, கோவிலில் ஒரு பூசாரியாக இருக்காங்க, இவங்களுக்கு தெரியாத விஷயமா இது, இவங்களுக்கு இது கூடவா தெரியாது, இந்த விஷயம் கூடவா இவங்களுக்கு புரியல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அவங்கள பார்க்கும்போது தோணுச்சு. அந்த கடவுளோட அந்த திருநீரை வாங்குறதுக்கு கூட காசு அதை ஒரு வியாபாரமாக்கி அதை ஏன் அப்படி பண்ணுறாங்கன்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்கிட்ட பேப்பர் இருந்தால் கூட நான் கிழிச்சு, நான் எந்த கோவிலுக்கு போனாலும் என்கிட்ட பேப்பர் நான் எப்போவுமே பேக்கில் எடுத்துகிட்டு போவேன், நியூஸ் பேப்பர். அந்த பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போவேன். கட் பண்ணி அந்த பேப்பர் அந்த கோவிலில் இல்லைன்னா நான் அங்கே வச்சுட்டு வருவேன், யாருக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது வந்துட்டு ஒரு பேப்பர் கூட இல்லாமல் எல்லா பேப்பரையும் எடுத்துட்டு, பேப்பர் இருந்தால் எங்கே விபூதியை வாங்கி பேப்பரில் வச்சு கொண்டு போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பேப்பர் எதுவுமே இல்லாமல் விபூதியும் கையில் லைட்டாக நம்ம பூசிக்கிற அளவுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதை ஒரு சேல் பண்ணணுங்கிறதுக்காக அந்த ஒரு விஷயத்த பண்ணுறாங்களேன்றது வந்துட்டு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. ஏன் இப்படி கடவுளோட சன்னதியில இருந்து அந்த கடவுளோட திருநீரை எடுத்து பூசுறதுக்கு கூட காசு கொடுத்து நம்ம வாங்கணுமா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு மனுஷங்க கிட்ட ஒரு வியாபார புத்தின்றது வந்துட்டு அந்த அளவுக்கு அதிகமாயிருச்சா, இந்த அளவுக்கு போகிறாங்களே. அதுவும் நார்மலாக வெளியில் இருக்க யாரோ ஒருத்தர் அப்படி பண்ணியிருந்தா கூட எனக்கு தோணாது. அந்த அர்ச்சனை பண்ணுற ஒருத்தர் வந்து அந்த மாதிரி பண்ணுறது வந்துட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு டைம் வந்து நான் முருகர் கோவிலுக்கு திருப்பரங்குன்றம் போயிருந்தேன். நான் அடிக்கடி போவேன். ஒரு டைம் நான் போனப்போ வந்து லைனில் நின்று தான் போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு ஃபேமிலி, யாருன்னு தெரில, அவங்க ஏதோ வடநாட்டு சைட்லேருந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃபேமிலி வந்து அந்த முன்னாடி கேட்டு இருக்கும், ஒரு கேட்டு இருக்கும் அந்த சாமியை பார்க்கறதுக்கு. அந்த கேட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். அது உள்ளே யாருமே இல்லை. இவங்க எல்லாருமே சாமியை ஒட்டி ஒரு க்யூ போகும், அந்த க்யூவில் விட்டுட்டாங்க. எப்போவுமே அந்த கேட் இருக்கு இல்லையா, அந்த க்யூவில் தான் விடுவாங்க. பட் இப்போ வந்து என்னன்னு தெரியல, சாமியை பக்கத்தில் பார்க்குற மாதிரி ஒரு க்யூ விட்டாங்க. அதெல்லாம் எல்லாருமே பொது தரிசனம் வந்து அதில் தான் போயிட்டு இருந்தது. அந்த ஒரு ஃபேமிலி மட்டும் வந்துட்டு அந்த அந்த கேட் வந்து எம்டியாக இருந்ததுனால அந்த கேட்டை திறந்து விட்டு அந்த ஃபேமிலி அங்கே நிற்க வச்சு, சாமியை நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் பாருங்கள், இங்கே யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அதை பார்க்கும்போது பரவாயில்லையே, அங்கே நின்று கூட சாமியை பார்த்துக்கலாம் போலவே, நல்ல விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு நான் வெளில வந்ததும் நானும் போய் அந்த கேட்டு திறந்து தான் இருந்தது. அவங்க நின்று அதே இடத்துல நின்றுட்டு, அது வந்து யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நான் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேன் சாமியை. அப்போ வந்து அங்கே வேலை பார்க்குற ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் நின்று பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து என் அக்கா என் அம்மா ரெண்டு பேரும் வந்து மூணு பேரும் நின்று பார்த்துட்ருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, போங்க, இங்கேயே நின்றுட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு விட்டுருந்தா கூட நான் நார்மலாக விட்டுருப்பேன். பட் அவங்க ஒரு சில வார்த்தைங்கள்லாம் சொல்லவும் எனக்கு கோவம் வந்துருச்சு. <laughs> நான் சொல்லிட்டேன், அப்போது இதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி வந்தாங்களா, அவங்கள மட்டும் ஏன் நீங்கள் பார்க்க அலோவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து அவங்க இந்த மாதிரி போலீஸ் இல்லைன்னா லாயர் அந்த மாதிரி யாராவது இருப்பாங்க, பெரிய ஆளுங்களா இருப்பாங்க, அதனால விட்டுருப்பாங்க, எல்லாரையெல்லாம் விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ தான் சொன்னேன், கடவுளுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே பொது தான், அந்த மனுஷங்களுக்கு முன்னாடி தான் பெரிய ஆள் சின்ன ஆளுலாம், அந்த கடவுளுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, அந்த கடவுளுக்கு அப்படி கிடையாது, எல்லாருமே பொது தான். அந்த மாதிரி கோவிலில் இருந்துட்டு இந்த மாதிரி விஷயம் பண்ணாதீங்க அப்படின்ற வார்த்தையை நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். உடனே அவங்களுக்கு என்ன பதில் பேசுன்னு தெரில, அமைதியாயிட்டாங்க. அந்த மாதிரி கடவுள்கிட்ட வந்து அந்த மாதிரி பாகுபாடு பார்க்காதீங்க, அந்த மாதிரி ஒரு இதை கொடுக்காதீங்க, அது அந்த கடவுளுமே விரும்ப மாட்டார். கடவுளுக்கு வந்து எல்லாருமே பொது தான், நம்ம மனுஷங்க மட்டும் கிடையாது, இந்த பூச்சி எறும்பு எல்லாமே ஒரு உயிர் தான். நம்மளை எப்படி பார்க்குறாரு அது மாதிரி தான் ஒரு எறும்பு இப்போ இருக்குன்னா அந்த எறும்பையும் அந்த கடவுள் நம்மளோட இதில் வச்சு தான் நம்ம பார்ப்பாரே தவிர, அந்த கடவுள் இவங்க மனுஷங்க, இவங்க பெரியவங்க, அதெல்லாம் பூச்சி, அதெல்லாம் சின்ன உயிர் அப்படிலாம் அந்த கடவுள் பார்க்க மாட்டார். அந்த மனுஷங்க கிட்ட மட்டும்தான் அந்த பாகுபாடு இருக்குது.
இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இந்த கோவில் விஷயத்தில், அந்த சாமி விஷயத்தில் அவங்க வெளியில் இருக்கிற மனுஷங்க, வெளியில் இருக்கிறவங்க பண்ணுறாங்கன்னா பரவாயில்ல, ஓகே. பட் அந்த கோவிலுக்குள்ளேயே இருக்கிறவங்களே, அந்த சன்னதியில் இருக்கிறவங்களே அப்படி பண்ணும்போது அப்போது அந்த சாமியை நீங்கள் என்ன மதிக்கிறீங்க? அந்த கடவுளை நீங்கள் என்ன மதிக்கிறீங்க? ஒன்று உங்களோட அறியாமையினால் நீங்கள் பண்ணுறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு மைண்ட் செட், அந்த ஒரு பேராசை வந்து உங்கள் கண்ணை மறைச்சிருச்சு, அதுக்காக பண்ணுறீங்க. அப்படி இல்லைன்னா அந்த கடவுளை நீங்கள் நம்பலை. இந்த மூணு விஷயத்தில் ஏதோ ஒன்றா தான் இருக்க முடியும். நீங்கள் அப்படி பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி காசு சம்பாதிக்கணும், அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மூணு விஷயத்தில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கணும். அந்த கோவிலில் இருக்கிறவங்களே இப்படி இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய கோவிலில் நிறைய விஷயம் எனக்கு வந்து அந்த மாதிரி தோணியிருக்கு. அதனால் உங்ககிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு லைனில் நின்று சாமி பாருங்கள். உங்களுக்கு கோவிலுக்கு போக டைம் இல்லைன்னா போகாதீங்க. உங்களுக்கு எப்போ அந்த கடவுளை தரிசிக்கணும்னு ஒரு டைம் இருக்கோ அந்த டைமில் போங்க. அதுவும் உங்களோட நேரத்தை அந்த கடவுளுக்கு கொடுங்க. நீங்கள் அந்த கடவுள் முன்னாடி எனக்கு நேரம் இல்லைன்ற காரணமோ, என்னால் நிற்க முடியாதுன்ற காரணமோ, எனக்கு உடம்பு வலிக்குன்ற காரணமோ, இந்த மாதிரி எந்த விஷயமுமே பண்ணாதீங்க. கோவிலில் நின்று சாமி கும்பிடுங்க. அந்த ஸ்பெஷல் தரிசனத்துலலாம் தயவு செஞ்சு போகாதீங்க. அது நீங்கள் கோவிலுக்கு போயும் போகாத மாதிரி தான். அது ஒரு யூஸ் இல்லாத ஒரு விஷயம்தான். உண்மையான பக்தியோட, உண்மையான அன்போட அந்த கடவுளை, நான் என் கடவுளை பார்க்க போகிறேன், நான் நின்று பார்க்க போகிறேன், நான் என் கால் வலியெலாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது, என் கடவுளை நான் க்யூவில் நின்று நான் அவரை தரிசிக்க போகிறேன், அவரை பார்க்க போகிறேன்ற ஒரு அன்போட அவரை போய் பாருங்கள். இந்த மாதிரி டிக்கெட் கொடுத்து போகிறது, ஈஸியாக போய் சாமியை பார்த்துட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கனாலே புரியும். அந்த கடவுளுக்கும் அது மரியாதை கொடுக்காத மாதிரி தான் அது. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு மாறுனா நல்லாயிருக்கும். அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. மாறுனா நல்லாயிருக்குன்றதை விட மனுஷங்க அதை யோசிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.